வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு வழியா 2026 Group 4 எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட 147 நாளைக்கு நம்ம ஒரு Study Plan இதுக்கு மட்டும் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்க்கு மட்டும் போட்டிருக்கோம். அதுவும் 147 நாளைக்கு பொறுமையா அழகா நம்மளை தாண்டி கொஸ்டின் போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு தலைப்புக்கும் மேக்சிமம் எவ்வளோ நாள் ஒதுக்க முடியுமோ, மேக்சிமம் எவ்வளோ கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ண முடியுமோ அவ்வளோ கொஸ்டின்ஸ் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ அதற்கான Study Plan தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதில் வந்து பாருங்க, 147 நாளைக்கு 1680 கணக்குகள் ரெடியாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா Group 4 தரத்தில் ஸ்கூல் புக்கு, பள்ளி புத்தகம், பழைய டிஎன்பிஎஸ்சி வினாத்தாள், கூட RS Agarwal, இந்த 3 புக்கில் இருக்கிற கணக்கை தான் உங்களுக்கு நடத்த போகிறேன். சரிங்களா? அதனால நீங்கள் புக்கை தேடி தேடி படிக்க வேணாம். அந்த இன்ஸ்டியூட் புக்கு இந்த இன்ஸ்டியூட் புக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் கொடுக்குற கணக்கு நீங்கள் அழகாக நோட் பண்ணிட்டு வந்தாவே போதும். கிட்டத்தட்ட டைரக்ட் கொஷினே வரும், அதுக்கு நான் கேரண்டி. சரி, இந்த டெஸ்ட்ல என்னென்ன தலைப்புகள் எத்தனை நாளைக்கு ஒதுக்கியிருக்கேன் அப்படின்றத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். இதில் 100% ஃப்ரீ கிளாஸ் தான். இதுக்கு பேமெண்ட்லாம் தேவையில்லை. யூடியூப்ல நம்ம போட போகிறோம், ஆன்லைன் டெஸ்ட் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இன்கேஸ் என்னால் வீடியோவும் தெளிவாக பார்க்க முடியாது, அதாவது கண்டினியூவாக பார்க்க முடியாது, ஆன்லைன் டெஸ்ட்டும் எழுத முடியாது அப்படின்றவங்களுக்கு Postal பேட்ச் இருக்கு. Postal பேட்சுக்கு அதற்கான சார்ஜ் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? நான் முதல்ல Postal பேட்ச் பத்தி தெளிவா சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீ பேட்ச் பத்தி பேசலாம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்களேன், நம்ம ஷெட்யூல் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு 27/11/2025, இன்னைக்கு வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல 10 மினிமம். இதுக்கு என்ன மீனிங் என்னன்னா மினிமம் 10 கேள்வி இருக்கும். சரிங்களா? மேக்சிமம் அது இப்போ 20 கூட போகலாம். சரிங்களா? ஸோ மினிமம் ஒரு நாளைக்கு 10 10 கேள்வி. இப்போ நான் என்ன பண்றேன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு 10 நாள் ஒதுக்கி இருக்குங்க. ஏன் இதுக்கு ஒதுக்குனேன் அப்படின்றது நான் அந்த வீடியோல சொல்றேன், கொஞ்சம் தெளிவா பார்த்துங்க, கண்டிப்பா புரியும். நெக்ஸ்ட் பகடை, நம்ம சிலபஸ்ல பகடைன்னு இருக்குல்ல, இருக்கு பாருங்க. ஸோ ரீசனிங்ல வந்து பகடை டைஸ்ன்னு இருக்குல்ல, அதில் வந்து 4 நாள் ஒதுக்கி இருக்கு. சரிங்களா? இதுல கிட்டத்தட்ட ஒரு 48 கேள்விகள் நம்ம 45 கேள்விகள் பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு 4 நாள். அதுக்கப்புறம் வந்து இப்போ 15 11 அல்ல 11/12/2025 அன்னைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட், எதுல பகடையிலையும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல 25 கேள்வி. ஸோ நம்ம 15 நாள்ல இந்த தலைப்புகள் முடிக்க போறோம். ஸோ இப்போ இந்த தலைப்புல கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 100, இதுக்கு ஒரு 50னே வச்சுங்களா, ஒரு 150 கேள்விகள். சரிங்களா? நான் ரெடி பண்ணிக்கிறது ஒரு 150 கேள்விகள் இருக்கும்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுல வந்து ஹோம்ஒர்க் சம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் சில சம் வந்து ரிப்பீட் ஆயிருக்கும், சில சம் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்படி பார்த்தா ஒரு 175 கேள்வி இருக்கும். சரிங்களா? இந்த 175 கேள்வியும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு மெட்டீரியலா ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ பாருங்களா, இதை அப்படியே நாங்கள் பாருங்க, இதை எடுத்துக்கிட்டா இதுல பகடை 48 கேள்வி ரெடி பண்ணியிருக்கேன். சரிங்களா? 45ன்னு சொன்னேன், சாரி, 48 கேள்வி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கொஷின் ஃபுல்லாக கொடுத்துட்ருப்பேன். இந்த கொஷின் எல்லாமே எந்த புக்கில் இருக்குன்னா previous year question, RS Agarwal book. ஏன்னா நம்ம புக்கில் இது கிடையாது, சரிங்களா? இந்த தலைப்பு கிடையாது புக்கில். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஷினும் RS Agarwal புக்கில் இருந்தும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஃபைனலாக அங்கே பாருங்க, இது முடிஞ்சிடுதா? முடிஞ்சோடனே ஃபைனலாக உங்களுக்கு வந்து கையால் எழுதிருப்போம். இது ஒரு டெமோ காப்பி தான். நாங்கள் வந்து இப்போ இது நாங்கள் டெமோக்கு வச்சிருக்கோம். ஆனால் உங்களுக்கு அழகாக ரெக்கார்டு மாதிரி எழுதி கொடுப்பாங்க, சரிங்களா? அப்புறம் நான் இதை வச்சு நீங்கள் அசியூம் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன், இப்படி தான் நாங்கள் எழுதி கொடுப்போம். ஸோ நான் என்ன Shortcut யூஸ் பண்ணுறேனோ அந்த Shortcut தான் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுப்போம், பின்னாடி எழுதி கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இந்த பகடையா இந்த மெட்டீரியல் போதும், இதை தாண்டி நீங்கள் எதுவுமே பார்க்க தேவை, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ பாருங்க, ரேஷியோ விகிதம் மற்றும் விகிதாச்சாரம்னு எடுத்துக்கிட்டா இதுக்கு நான் 10 நாள் ஒதுக்கி இருக்குல்ல, இதே மாதிரி தான் டைப் வைஸாக உங்களுக்கு வந்து கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? முதல் கொஸ்டின் அதுக்கான ஆன்சரும் இங்கே இருக்கும். லாஸ்ட் எண்டில் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், இங்கே பாருங்க, அதற்கான சால்வ்டு எப்படி நான் ஷார்ட்கட்ல இது வந்து நான் இது அதாவது கிளாஸ் எடுக்கும் போது நான் எழுதுனது, சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு அழகாக எழுதி கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இது இருக்கும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் விகிதம் மற்றும் விகிதாச்சாரமா இந்த மெட்டீரியல் தாண்டி வேற எதுலையுமே பார்க்க தேவையில்லை. 100% இதை மட்டும் பார்த்தா போதும். ஸோ இப்போ இந்த ரெண்டு மெட்டீரியல் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். சரி, இப்போ இதை நான் வாங்கிட்டுமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக இந்த ரெண்டு மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டால் அது பாருங்களேன், நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இதுக்கு வந்து பிரிண்ட் போடணும், சரிங்களா? இந்த பிரிண்ட் போட்டுட்டு, பிரிண்ட் தான், ஜெராக்ஸ் போட்டு கொடுக்க மாட்டோம், பிரிண்ட் தான் நாங்கள் போட்டு கொடுப்போம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 5-6 மாசத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும், அதனால பிரிண்ட் போட்டு கொடுப்போம். ஸோ பிரிண்டருக்கு உங்களுக்கு ஒரு பக்கத்துக்கு உங்களுக்கே தெரியும் 1 ருபி கேட்பாங்க, பிரிண்டர் ஜெராக்ஸ் இல்லை, சரியா? ஸோ அதை கேட்பாங்க, அதுக்கு சார்ஜ் ஆகுமா? அதுக்கப்புறம் இந்த பின்னாடி ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும் பாருங்க, இந்த பிஎட் படிச்சவங்களுக்கு தெரியும், இதை வச்சு நீங்கள் இது கடைசியில் ப்ராஜெக்ட்லாம் செஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் தெரியும், இந்த ஒரு ஷீட் வந்து 10 ருபீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போது ஒரு மெட்டீரியலுக்கு ரெண்டு பக்கம் 20 ரூபாய் ஆயிடுது. அதுக்கப்புறம் பிரிண்டர் சார்ஜ் ஆகுது, சரிங்களா? ஸோ நாங்கள் ஓவராலாக இதுக்கு எவ்வளோ வச்சிருக்கோம்னா ஒரு மெட்டீரியல் இப்போ விகிதமற்ற விகிதாச்சாரமா 100 ருபீஸ்ங்க. பகடையா இது 100 ருபீஸ், ஓகேங்களா? சரி, இது கூட என்னென்ன குடிப்பீங்க கூட அப்படின்னா, இப்போ நான் இந்த ரெண்டு மெட்டீரியல் வாங்குறேன், இல்லை ஒரு மெட்டீரியல் கூட ஓகே தான், உங்களுக்கு எது வேணுமோ. இப்போ இந்த பகடை மட்டும் எனக்கு வேணும் சார், ஓகே, இது 100 ருபீஸ் கொடுத்துடலாம். கொடுத்தா கூடவே உங்களுக்கு இந்த Study Plan இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம 147 நாளைக்கு போட்டிருக்கோம்ல, இந்த Study Plan உங்களுக்கு ஒன்று ஒரு காப்பி அமைச்சிருவாங்க. கூடவே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்காக நாங்களே வந்து ஏன் என்கிட்ட நோட் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்மளே ஒரு 10 பக்கத்துக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் இதில் என்ன பண்ணிக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏதாவது டவுட்னா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இது எல்லாமே, சரிங்களா? இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டு மெட்டீரியல், ஒரு மெட்டீரியல் 100 ரூபாய்னா ரெண்டு மெட்டீரியல் 200 ரூபாய். இதை வந்து நான் உங்கள் வீட்டுக்கு சேஃபாக அனுப்பணும். இந்த கவரோட சார்ஜ் 10 ருபீஸ். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட் ஆஃபீஸில் மினிமம் 50 ரூபாய் கேட்குறாங்க உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிற Postal சார்ஜ். இல்லை நீங்கள் கொரியர்னாலும் ஓகே தான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், மொத்தமாக 2 மெட்டீரியல், சில அப்புறம் வந்து ஸ்டடி பிளானு, அதுக்கப்புறம் ஒரு இந்த 10 ஷீட்டு, இந்த கவரோடு உங்கள் வீட்டுக்கு சேஃபாக அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு 250 ரூபா அப்படின்னு வச்சுருக்கோம். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? இல்லை எனக்கு பகடை மட்டும் வேணும்னா பகடைக்கு 100 ருபீஸு, Courier சார்ஜ் 50 ரூபா கொடுத்தா 150 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு இந்த பகடை ப்ளஸ் இந்த 10 ஷீட்டு ப்ளஸ் வந்து இந்த ஸ்டடி பிளான் இதை உங்கள் வீட்டுக்கு சேஃபாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ரொம்ப சேஃபாக வந்துடும். சரி, எப்படி பே பண்ணலாம்? இதை பாருங்க, இதை எடுத்துக்கிட்டா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பேமெண்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், சரிங்களா? அதில் வந்து இப்போ இங்கே கூட காமிக்கிறேன், அப்படியே பாருங்க. இதை கூட நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு பே பண்ணலாம். QR code அல்லது இங்கே பாருங்க UPI number 2 கொடுத்துருக்கேன், QR code 2 கொடுத்துருக்கேன். எனிதிங் இதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் இப்போ பகடை மட்டும் வேணும்னா 150 ரூபா அனுப்புங்க. பகடை விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் சேர்த்து வாங்கினா 250 ரூபா அனுப்புங்க, வேற எந்த சார்ஜும் இல்லை, சரிங்களா? அதை அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. எடுத்துட்டு இது பாருங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அது கூடவே உங்களுடைய பேர். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு கொரியர் வேணுமா போஸ்ட் ஆஃபீஸ் வேணுமா? சிலர் போஸ்ட் ஆஃபீஸ் Courier ஆஃபீஸ் இல்லைன்னுவாங்க, சிலர் எனக்கு கொரியர் தான் வேணும்னுவாங்க. ஸோ உங்களுக்கு கொரியரா அல்லது போஸ்டலில் வேணுமா அப்படின்னு சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் பேர், அதுக்கப்புறம் அப்பா பேர் அல்ல ஹஸ்பண்ட் பேர், Door No, Street, நீங்கள் ஊர், நீங்கள் எந்த தாலுக்கா, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு, அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை நாங்கள் பண்ண மாட்டோம். போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை கொரியர் ஆஃபீஸ்லையோ ஃபோன் பண்ணி கேட்பாங்க நீங்கள் இருக்கீங்களான்னு. அதுக்கு நீங்கள் பதில் சொன்னதான் எடுத்து வந்து வீட்டில் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் நம்பர் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் யாரோ ஒருத்தர் எடுத்து பேசணும், கால் வந்தால் அந்த நம்பர் கொடுங்க. ஓகேவா? இதெல்லாம் சேஃபாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இதை நீங்கள் அமுச்சிட்டு இதெல்லாம் டைப் பண்ணி வச்சுக்கிட்டு இது பாருங்க, இந்த நம்பருக்கு 7448448356, 7448448356 இந்த நம்பருக்கு WhatsApp அனுப்பிச்சிருங்க. WhatsApp அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆக்சுவலி இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியாழக்கிழமை, நாளைக்கே நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இங்கே என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவ் வருது. ஸோ மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து திங்கக்கிழமையிலேருந்து எல்லாருக்குமே போஸ்ட்டு வெளியாயிடும். ஓகேவா? ஸோ பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு சேஃபாக உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இது என்ன ரெண்டே மெட்டீரியலா அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம நீங்கள் இந்த Study Plan பிரகாரம் தான் உங்களுக்கு கோச்சிங் கொடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த 15 நாளைக்கு தான். அடுத்தது சதவீதம் ரெடி பண்ணால் அது மேபி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா நாங்கள் 50 ருபீஸ் கூட கொடுக்குறோம், 75 ருபீஸ் கூட கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த பேப்பரோட சைஸை பொறுத்து தான் இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்க, ரேஷியோ பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 50 பேஜ் இருக்கும். புரியுதுங்களா?
அப்போ அப்படின்னும் போது அதுக்காக தான் ரேட். நான் அதுதான் முதலே சொல்லிட்டேன், இதுக்கான சார்ஜ் தான் உங்களை கேட்குறேன். ஓகேங்களா? ரைட்டா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? சரி, இப்போ நெக்ஸ்ட் ஃப்ரீ பேட்ச்க்கு வரும். ஏன் ஃப்ரீ பேட்ச் எப்படி சார் அப்படின்னு கேட்டால், இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த ஷெடியூல் பிடிஎஃபாக நான் கீழே கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் Telegram குரூப்லையும் இருக்கும். இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அன்னன்ன டேட்டுக்கு இப்போ பாருங்க, இன்னைக்கு 27/11/2025. இன்னைக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் மினிமம் 10 கேள்வி இருக்கும் மினிமம். சரியா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு டெய்லியுமே நான் வந்து உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துருவேன். ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கு கிளாஸ் எடுத்து குரூப்ல ஷேர் பண்ணிடுவேன். நீங்க மஸ்ட்டு இது மட்டும், அதாவது மேக்ஸ் மட்டும் நீங்க பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல WhatsApp channel இருக்கும், அந்த சேனல்ல ஜாயின் பண்றேங்க. நான் அதில் வேற எதுவுமே போட மாட்டேன், மேக்ஸ் மட்டும் தான் போடுவேன். அது கீழவே Telegram குரூப் இருக்கும், அதுல ஏதாவது 2 குரூப் இருக்கும், ஏதாவது ஒன்று சேர்ந்துருங்க. இல்லை எனக்கு WhatsApp சேனலும் தெரியாது, Telegram என்கிட்ட இல்லை, நான் WhatsApp குரூப்ல சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா அது பாருங்க, நான் தெளிவாக அதுக்கு சொல்றேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரதரா இருந்தா, ஆனா இருந்தா 9442430457 இந்த நம்பருக்கு ஆனா இருந்தா பிரதர் அப்படின்னு எழுதி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. வேற எதுவுமே அனுப்புங்க, அது மட்டும் அனுப்புங்க, நான் அந்த குரூப்ல சேர்த்துடுறேன். ஓகேவா? இல்ல நான் வந்து பெண் சிஸ்டரா இருக்கேன் அப்படின்னா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு 9442430457 இது என்னுடைய நம்பர். சரிங்களா? வேற யார் நம்பர் இல்லை, அதுவாது அட்மின் நம்பரு, இது என் நம்பரு. ஸோ இந்த நம்பருக்கு நீங்க வெறும் சிஸ்டர்னு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் அந்த குரூப்ல சேர்த்து விட்டுருவேன். தெளிவா புரியுதா? நீங்க ஆல்ரெடி நம்ம குரூப்ல இருக்கீங்க, இப்ப 2016 Group 4ன்னு ஆரம்பிக்கும், அந்த குரூப்ல இருக்கீங்கன்னா இந்த மெசேஜ் வேணாம், நீங்க அந்த குரூப்லயே அப்படியே கண்டினியூ ஆகிக்கலாம். சரியா? புதுசா இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்க இந்த குரூப்ல சேர்ந்துட்டீங்கன்னா அதற்கான ஆன்லைன் டெஸ்ட், அதற்கான வீடியோ தெளிவாக கொடுத்துருவேன், நீங்க அழகா ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? என்னால் கூட உங்க கூட கண்டினியூ ஆக முடியாது, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், எனக்கு ஒரு மெட்டீரியல் கொடுத்துட்டு எனக்குன்னு செப்பரேட்டடாக நான் கேட்கும் போது பதில் சொல்லணும் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பெய்டு பேட்ச், அதாவது Postal பேட்ச். கிளியரா புரியுதுங்களா? ரைட். சரிப்பா, இப்போ நீங்க 10 நாள் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கொடுத்துருக்கீங்க, 4 நாள் பகடை கொடுத்துருக்கீங்க, ஒர்த்தா? இவ்வளோ நாள் நான் இதுக்காக ஒதுக்கணுமா, இது அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. கரெக்டா? நான் அதுக்கு தான் ஒரு ப்ரூஃப் எடுத்துருக்கேன். இதை பாருங்க, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் செட்டு வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பகடை. கிளியரா? கிளியர். அப்போ இதுல பாருங்க, நான் வந்து 2025 Group 4ல 151வது கொஸ்டினா, இது ஆன்சர் கீ வெளியிட்டு இருந்தாங்கல்ல அதில். ஸோ பகடியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இது மட்டும் தானான்னு கேட்டா இந்த 2025 Group 2 வந்துச்சா அதுலேயும் பகடை இருக்கும். 2025 Group 1 வந்துச்சா அதுலேயும் பகடை இருக்கும். அதுவும் 2025 Group 1ல இதே மாதிரி 4 பகடை வச்சு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அப்போ லேட்டஸ்ட் எக்ஸாம்லாம் பகடையில ஒரு கொஸ்டின் ரெகுலராக கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து 2 பகடை வச்சு கேட்டால் எப்படி போடலாம், 3 பகடை வச்சு கேட்டால் எப்படி போடலாம், 4 பகடை வச்சு கேட்டால் எப்படி போடலாம், இல்லை பகடையே கொடுக்காம தேரி மாதிரி கொடுத்தா எப்படி போடலாம் அப்படின்ற 4 கிளாஸ் இதுக்காக ஒதுக்கியிருக்கேன். கிளியரா? அதுக்கு அடுத்ததா இது வந்து பகடைக்கு 4 நாள் ஒதுக்கான ரீசன். இப்போ இதே வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இந்த பாருங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. 2025 Group 4ல 190வது கேள்வியா இங்க ஒரு கேள்வி, இதெல்லாம் நம்ம கிளாஸ் எடுக்கும்போது பார்த்துக்கலாம், நீங்க ஒன்றா செக் பண்ணீங்க. இது விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததா வந்து பாருங்களேன், இது வந்து இது அதாவது 190வது கேள்வி விகிதத்தில். 191வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா விகிதாச்சாரத்தில், விகிதம்ன்றது ஒரு டைப்பு, விகிதாச்சாரன்றது ஒரு டைப்பு. சரிங்களா? விகிதாச்சாரன்றது கம்ப்ளீட்டா வேற. ஸோ அந்த விகிதாச்சாரத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ஆச்சா? ஸோ இப்போ இந்த 2 கேள்வியுமே விகிதத்தில் ஒரு கேள்வி, விகிதாச்சாரத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்க்ளூடா இங்க பாருங்களேன், இது வந்து பர்சன்டேஜ் தான், ஆனா பர்சன்டேஜ் ரேஷியோ பயன்படுத்தி கேட்டிருக்காங்க 147வது கேள்வி. ஸோ இப்போ இது நீங்க பர்சன்டேஜ் படிச்சிருந்தாலும் ரேஷியோ கான்செப்ட் தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இங்க பாருங்களேன், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ரேஷியோல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கான்செப்ட் தெரிஞ்சிருந்தாலும் ரேஷியோக்கான ரூல் தெரிஞ்சிருந்தாதான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அப்போ கிட்டத்தட்ட எத்தனை கேள்வி ஆகுது? 5 கேள்வி ஆகுது. 3 கேள்வி, அதாவது தெளிவா சொல்றேன் பாருங்க, பக்கடையில ஒரு கேள்வி, விகிதத்துல ஒரு கேள்வி, விகிதாச்சாரத்துல ஒரு கேள்வி. ஸோ 3 கேள்வி இந்த டைரக்டா கேட்டிருக்காங்க. எதுல? விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல 2 கேள்வி, பகடையில ஒரு கேள்வி. அப்ப இந்த 14-15 நாள் நீங்க படிக்கிறதால உங்களுக்கு மினிமம் 3 கேள்வி உறுதியா இருக்கும். கூடவே நீங்க சதவிகிதம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் படிச்சிருந்தாலும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ மறைமுகமா 2 கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் 5 கேள்வி. ஸோ அப்போ இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அதனால தான் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், 10 நாள் ஒதுக்கியிருக்கேன். இப்போ கிளியரா புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா நம்ம விழுக்காடு அப்படின்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. விழுக்காடு, இது கூடவே லாப நட்டம். இதை பத்தி இதுவும் நான் 10 நாளைக்கு ஒதுக்கியிருக்கேன், பிளான் போட்டிருக்கேன் 10 நாளைக்கு. கூடவே சராசரி ஒரு 4 நாளைக்கு, இதுவும் அடுத்த 15 நாளைக்கு சதவிகிதம், சராசரி. சரிங்களா? 30 நாளைக்கு இந்த பிளான் தான் நம்ம போட்டிருக்கோம். நான் இதை பத்தி தனியா விளக்கம் சொல்றேன். சரிங்களா? எல்லாமே ஒரே வீடியோல சொன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். கிளியரா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், இதே மாதிரி இங்க பாருங்க, அடுத்தது எல்சிஎம் வருது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நான் வந்து என்ன பண்ணிருக்கேன்னா என்னுடைய பிளான்ல ஒன்று ஆப்டிடியூடு, ரீசனிங், மறுபடியும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஆப்டிடியூடு ஒரு 10 டேஸ், அதுக்கடுத்தது ஒரு 5 டேஸ் ரீசனிங், அதுக்கு ஒரு மாடல் டெஸ்ட். மறுபடியும் இங்க பாருங்க சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ரேங்கிங், இது ஒரு ரீசனிங் டாபிக். அதுலயே இது வந்து ரொம்ப இதுல கூடவே எண்ணெழுத்து காரணவியல் டைப் 2, நான் டைப் 1 டைப் 2ன்னு பிரிச்சிருக்கேன். இங்க பாருங்க, இங்க எண்ணெழுத்து காரணவியல் டைப் 1. ஏன்னா இதை மட்டுமே கொண்டு போனா போர் அடிக்கும். அதனால டைப் 1ன்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள், அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சுட்டு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ரேங்கிங் முடிச்சுட்டு மறுபடியும் டைப் 2ல ஒரு 5 நாள் இப்படி ஒதுக்கிருக்கேன். ஓகே, இங்க பாருங்க. அதுக்கப்புறம் இங்க இடத்துல எண் வரிசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுல சிறப்பு தொடர், எண் வரிசைன்றது இதுக்குள்ளதான் ஏபிஜிபி இருக்கும், சிறப்பு தொடர் இருக்கும். ஸோ அப்புறம் வந்து விடுபட்ட எண்ணை காண்க, அடுத்த எண்ணை காண்க, இந்த மாதிரிலாம் கேள்வி வரும். ஸோ அதில் வந்து சிறப்பு தொடர் மட்டும் ஒரு 5 நாள் ஒதுக்கியிருக்கேன், ஒரு ஃபுல் டெஸ்ட். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, சிம்பிளிஃபிகேஷனுக்கு 10 டேஸ் ஒதுக்கியிருக்குன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஏன்னா இது ரொம்ப அதிகம் படிக்கணும், இதுல கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்பாங்க. ஆனா இது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையில சொல்ல முடியாது. அதுக்காக ஒரு 10 டேஸ் ஒதுக்கி ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். தர்க்க காரணவியலுக்கு ஒரு 5 நாள், புதிர்களுக்கு ஒரு 5 நாள், நேர் மற்றும் எதிர் விகிதங்களில் கன்ஃபார்மா ஒரு கொஸ்டின் வரும், இதுல ஒரு 5 நாள், அதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, தனி வெட்டி 95வது நாள் தான் தனி வெட்டியே வரேன் நான். ஸோ இதுல தனி வெட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தனி வெட்டிக்கு 10 நாள், கூட்டு வட்டிக்கு 5 நாள். ஏன்னா தனி வட்டி தான் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட், கூட்டு வட்டி அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ 15 நாள் வந்து தனி வட்டி கூட்டு வட்டிக்கு விட்டுருக்கேன். கூட ரீசனிங் பாருங்க, எங்க பாருங்க ஒரு ரீசனிங் இருக்கும், ஒரு இது இருக்கும். ஸோ அரித்மெட்டிக் அதாவது ஆப்டிடியூட் இருக்கும். இந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லி 144வது நாள், அதாவது 18/5/2026 அன்னைக்கு நம்ம இந்த டாபிக்கு முடிக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு 3 நாளைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் வைக்கிறோம். என்னைக்கு 21/5/2026 அன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆயிடுது, இது கம்ப்ளீட்டா முடிஞ்சிருதுங்க. சரிங்களா? இப்போ இதை ஆண்ட்ராய்ட் பிளானர் வந்தாதான் எக்ஸாம் என்னைக்கு எங்க போகுது, இன்னும் தலைப்புகள் என்னென்ன சேர்க்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த கோர்ஸ் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து 147 நாள் ஓடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா வைக்க மாட்டாங்க, ஏன்னா எலெக்ஷன் இருக்கு, புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி எக்ஸாம் வராது, இதுக்கு அப்புறம் தான் வரும். இதுக்கு அப்புறம் வரத்த நம்ம அப்ப பேசுவோம், இப்பயே பேச முடியாது. 147 நாளைக்கு நம்ம பிளான் போடாச்சு. ஸோ இதுக்கு அப்புறமா பேசிக்கலாமே, ஓகேங்களா? இதை இதோட விட்டுரு போறது இல்லை. 15 இப்போ நான் கிளாஸ் எடுத்து முடிச்சுட்டு இந்த விழுக்காடுக்கு இதே மாதிரி மெட்டீரியல் ரெடி பண்ணும், ப்ளஸ் இதே மாதிரி நான் வீடியோ போட்டு எப்படி இந்த சதவீதம் படிக்கிறதால எத்தனை கேள்வி வரும் அப்படின்ற அனலைசிங்லாம் சொல்லிட்டு தான் இருப்பேன். உங்க கூடவே நானும் வந்துட்டு தான் இருப்பேன். கிளியரா புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
ஸோ மறுபடியும் சொல்லிட்டேன், 100% ஃப்ரீ கிளாஸ் தான். உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க மட்டும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு 100 ரூபாய் ப்ளஸ் வந்து பகடைக்கு 100 ருபீஸு, Postal சார்ஜ் வந்து 50 ருபீஸ், 150 ரூபா கொடுத்து இதை வாங்கிக்கலாம். சரி, இப்போ இதை வாங்கிட்டு அடுத்த மெட்டீரியல் நான் ரெடி பண்ணிட்டோம்னே உங்ககிட்ட சொல்லிடுவேன். உங்களுக்கு ஒன்று தனி குரூப் ஓப்பன் பண்ணிருவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மெட்டீரியல் ரெடி பண்ணும்போது நீங்கள் எப்படி வாங்கணும், அது எவ்வளோ பேமெண்ட்டு அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ ரொம்பலாம் இருக்காது, ஒரு 10 மெட்டீரியல் முடிக்கிற மாதிரி பார்க்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 மெட்டீரியல். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் PDF batch சேர்ந்தா கூட இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்கள் சொல்லுங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம பேசுவோம். கூடவே வாங்க. மேக்ஸை பற்றி பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா? ஆல்ரெடி 2025 Group 4ல் 15 கேள்வி டைரெக்டாக கொண்டு வந்தேன். அதே மாதிரி 2025 டெட் பேப்பர் 2ல வந்து 20 கேள்விகள் டைரெக்டாக.